ம்
தட்டுறா தட்டுறா.
ஆமா,
காப்பி அடிக்கிறாங்க.
ஆடுமா ஒரே ஓட்டம். அஞ்சா போயிடலாம், அஞ்சா கத்த ஆரம்பிச்சிருச்சு. பாய்
சூப்பரான செஃப் அம்மா நீ.
எங்கெல்லாம் போயிட்டு வர்றீங்க நீங்க?
இருந்து சாப்பிட்ற சாப்பிட்ற சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, சாப்பிட வர மாட்டேங்க.
சாப்பிட வர மாட்டேங்கிறாங்க. அங்க போய் சாப்பிட்டா நானும் சாப்பிட முடியும்.
ஏ, நான் அப்ப சொன்னது கரெக்டா. மேட்சிங் மேட்சிங்கா வந்துட்டு இன்னைக்கு நம்ம போட்டிருக்கோம்.
Hi guys, welcome back to our channel.
Guys, welcome back to our channel.
எல்லாருக்கும் ஈத் அல் அதா. இப்போ சட்டு போட்டோம், சட்டு சட்டு போட்டு சட்டு.
ஷட்டு ஷட்டு ஸோ இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் ஹாப்பி ஈத் உல் அதா.
ஹாப்பி ஈத் அல் அதா. ஆமாம், ஸோ வந்து இப்போதான் வந்து தொழுதுட்டு வந்தோம். இதுக்கப்புறம் தான் அனுமா ரெடியாக போகிறான். நான் ரெடி ஆகிட்டேன்.
யாராங்க என் செயின் எடுத்து போடுறதே?
டேய்
அன்ஷா வந்து எப்போ ரெடி ஆயாச்சு, ஆனா நான் வந்து இன்னும் ரெடி ஆகல. இது வந்து நேற்று அன்ஷா கிட்ட அடம் பிடிச்சி நான் வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கினேன். நல்லா இருக்கா?
அடம் பிடிச்சவங்கன்னா நல்லா தான் இருக்கும்.
ஆமா, அதெல்லாம் இதுக்கப்புறம் தான் நான் வந்து பாத்தீங்கன்னா ரெடி ஆக போறேன்.
One hour later.
S, நான் வந்து கெட் ரெடி ஆயிட்டேன். இதுதான் வந்து என்னோட இதுதான் வந்து என்னோட அவுட்ஃபிட்.
கெட் ரெடி ஆயிட்டாளாமா, கெட் ரெடி ஆயிட்டேன்.
என்னோட சாரி எப்படி இருக்கு? என்னோட ப்ளூஸ் வாங்கி கொடுத்தாங்க.
ஸோ இவளோட சாரிக்கு வந்து மேட்சிங்காக நான் ஷர்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கும் பிங்க்ல எடுத்து கொடுத்துட்டா. பிங்க்ல பிங்க் colour, but நல்லா தான் இருக்கு.
Hi guys, hi guys, hi guys.
Hi guys, hi guys, Aji hi guys, hi hi guys, முஸ்கு முஸ்கு hi Aji, hi guys, hi guys.
இப்போ உனக்கு மூடி ஏ அவன் ஏய் ஏய், அது இது ஓபன்ல இருக்கு. புஸ்கு புஸ்குன்னு வச்சிருக்கு.
அங்க பாரு அஜி, அங்க பாரு, ஹாய் கைஸ், அங்க பாரு.
மேட்சிங் மேட்சிங்கா வந்துட்டு இன்னைக்கு நம்ம போட்டிருக்கோம்.
ஆமா, ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் பக்ரீத்துங்கிறதுனால மேட்சிங் மேட்சிங்காக எடுக்கணும்.
ஆமா
ஃபர்ஸ்ட் பக்ரீத்துக்கு மட்டும் மேட்சிங் மேட்சிங் இல்லை, கல்யாணம் ஆனாலே இந்த பொண்டாட்டிங்க தொல்லை தாங்காது. எல்லாம் மேட்சிங்காக தான் போடணும், மேட்சிங்காக தான் போடணும். வீட்டில் இருக்க பெரியவங்க வேற, அவங்களும் அப்படிதான். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து மேட்சிங்காக தான் போடணும், மேட்சிங்காக தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மேட்சிங்காக போடணும்னா இவங்களுக்கு இவங்க கலர்ல ட்ரெஸ் கிடைச்சிரும், இவங்க எடுக்கிற கலர்ல நமக்கு கிடைக்கணுமே.
ஆமா,
பாத்தீங்களா, பிங்க் கலர்ல எப்படி நமக்கு செட்டு கொடுத்துருக்காங்க
இதுதான் எங்களோட அவுட்ஃபிட்.
சொல்லுங்க.
இதுதான் அன்ஷாவோட அவுட்ஃபிட். அன்ஷா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பேண்ட் யூஸ் பண்றாங்க.
நான் போட்டிருக்கேன் நிறைய டைம்.
ஹாய் சொல்லு.
ஸோ நம்ம யாஜியோட ஹாய், புது பொண்ணு வருது, வா, புது பொண்ணு வருது, புது பொண்ணு வருது, புது பொண்ணு வருது, பாத்துக்கோங்க. அம்மா சால் போட்டு,
எப்படி எப்படி இருக்க?
நல்லா இருக்கிறேன்.
ஒரு ஷால் கோல்டன் கலர் போடணுமா?
ஆமா, கோல்டன் நல்லா இருக்கு.
அதே பிங்க் போட சொல்லியிருக்கேன் அம்மா.
ஆ, இது கலர் மேட்ச் தான்.
ம், இதோ இங்க இருக்கு.
சூப்பரா இருக்கு
பத்தி எங்க மாமியாரே வந்து அசந்து போய் உட்கார்ந்துருக்காங்க.
அம்மா. அசந்து போய் உட்காந்துருக்கிய நீ? ஆ அனுமாவோட அவுட்ஃபிட் எப்படி இருக்கு சொல்லு?
சூப்பரா இருக்கு.
மருமகளோட அவுட்ஃபிட்டை பத்தி நீ என்ன நினைக்கிற?
ஏன்னா நான் துபாயில இருந்து வந்திருக்கேன், அதனால சூப்பரா தான் இருக்கு.
சூப்பரா இருக்கு. மருமகளுக்கு என்ன குறை?
ஆஹா,
அதானே.
ம்.
வேற விட ரெண்டு பூரி எக்ஸ்ட்ரா தருவாங்க எங்க அம்மா உனக்கு.
காலையில வேற நமக்கு பிரியாணி தருவாங்கன்னு பார்த்தா பூரி செஞ்சிருக்காங்க கைஸ்.
காலையில அரை பிரியாணி வைப்பாங்க.
நாங்க மூணு வேளையும் பிரியாணி சாப்பிடுவோம், ஆறு
ஆஹ் அதானே மனுஷங்களா நீங்க.
அப்ப இப்ப மத்தியானம் வச்சுட்டு மத்தியானம் நைட்டு.
வேளையும் பிரியாணி சாப்பிடுவோம். நாங்க மனுஷங்கள ஜந்து.
அனுமா வந்து ரெடி ஆயிட்டா, நானும் ரெடி ஆயிட்டேன். ஸோ டக்குன்னு போய் சாப்பிடலாம்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல
ஏன்னா காலையில இருந்து நாங்கள் இன்னும் சாப்பிடவே இல்லை. ஃபர்ஸ்ட் போய் சாப்பிட போறோம்.
போய் சாப்பிட போறோம். என் ஃபேஸே ரவுண்ட் ஆயிடுச்சுல.
ஆ, உன் ஃபேஸ் ரவுண்ட் ஆயிருச்சு, சூப்பர் ஆயிருச்சு, உன் ஃபேஸ் செம்மையா இருக்கு. போய் தயவு செஞ்சு நாங்கள் போய் சாப்பிடலான் இருக்கோம். இவன் நின்றுட்டே இருந்தானா ரொம்ப நேரம் நின்றுட்டே இருப்பான். நாங்கள் போய் டக்குன்னு சாப்பிட போறோம்.
எனக்கு கொஞ்சம் காமியே.
நான் அந்த உன்னை காமிக்கிறேன், ஐயா காமியே காமிச்சிட்டேன். அதுதான் நம்ம தாதிமா, நம்ம அப்பாவோட அம்மா பாட்டி.
பாட்டி
பாட்டி சொல்லுங்க எல்லாருக்கும் ஈத் முபாரக் சொல்லிட்டு.
ஈத் முபாரக்.
ஆமா, எல்லாருக்கும் ஈத் முபாரக்.
எல்லாருக்கும் ஈத் முபாரக்.
சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம கொஞ்சம் வெளியெல்லாம் போக போறோம்.
அப்பல இருந்து சாப்பிட்ற சாப்பிட்ற சொல்லிட்டு இருக்காங்க, சாப்பிட வர மாட்டேங்கிறாங்க.
ஆமா, சாப்பிட வர மாட்டேங்க.
இவன் போய் சாப்பிட்டாதான் நாங்க சாப்பிட முடியும்.
நான் அப்ப சொன்னது கரெக்டா. இல்ல இல்ல
அதுக்கப்புறம் நான் ஃபர்ஸ்ட் போய் கீழே போட்டோ எடுக்க போறேன். ஏன்னா நான் வேற கொஞ்சம் அழகா இருக்கேன். அதனால
சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் எல்லாம் தெய்வம் வா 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 வா.
ஓ பசிக்குதாவா?
A few minutes later.
இருக்க மத்திய ஆளு ரொம்ப இருக்கானா?
உம்
போடுறா தட்டுறா தட்டுறா தட்டுறா. கொஞ்ச நேரத்துல போயிருவான். தெரிஞ்சது கதை. கொஞ்ச நேரம்
என்ன நிலைமைக்கு ஆளாக போறானோ.
ஏண்டா
One hour later.
ஒரு நாள் செய்ய மாட்டேன் நீ பிரியாணி இல்ல?
ஆஹ் என்ன செஞ்சாலும் மாமியாரோட டேஸ்ட் மாதிரி வருமா?
அதானே அதானே.
ஆஹ்
மாமியார டேஸ்ட்
என்னதான் இருந்தாலும் மாமியாரோட டேஸ்ட் வராதுல்ல.
அப்படியே சொல்லி சொல்லி நல்லா பிரியாணி தின்னுட்டு போயிடுறது. அப்புறம் உங்க அம்மா செஞ்சா மட்டும் நீ திம்ப, நான் செஞ்சா நீ திங்க மாட்டேன்.
இதுல என்னென்ன ரெசிபி ஆட் பண்ணிருக்கீங்க? ஆயில்,
ஃபர்ஸ்ட் ஆயிலு, அப்புறம் நெய், அப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய், பச்சை மிளகு, பெரிய வெங்காயம், அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ ம்
இனி அடுத்து தக்காளி
இப்ப எத்தனை கிலோ பிரியாணி செய்ய போறீங்க?
ரெண்டு கிலோ.
ஓ, ரெண்டு கிலோ பிரியாணிக்கு இதெல்லாம் ஆட் பண்ணணும். ரெண்டு கிலோ பிரியாணிக்கு எத்தனை வெங்காயம் போட்டீங்க?
ஆ, நம்ம சுமாரா எடுக்க வேண்டியதுதான்.
ஓ
ஒரு ரெண்டு கிலோவுக்கு வந்து ஒரு கால் கிலோவுக்கு மேல எடுப்போம்.
ஆ
கொஞ்சம் சின்ன வெங்காயம்.
ம் இங்க வந்து நமக்கு சிக்கன் ரெடியா இருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி, அப்புறம் புதினா, கொத்தமல்லி எல்லாமே இதுலயே ரெடியா இருக்கு.
சொல்லு.
தக்காளி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க.
ஆமா.
ஆமா, இதான் தக்காளி.
ஏமா இங்க கொண்டு வாடி.
தக்காளி போட்டாச்சு.
ம்.
உள்ள
ஓ, நான் என்ன அசிஸ்டண்டா?
<laughs>
தக்காளி போட்டு தட்டை எடுத்து கொடுக்குற?
மாமியும் மருமகனும் எங்க வேலை செய்துட்டு இருக்கல, அப்ப மகனும் கொஞ்சம் கொஞ்சம் செய்யணும்.
ஆ.
இன்னும் ஓசு பார்த்து சேலை
ம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
உங்களுக்கு வந்து
ஆஹ் நான் வந்துட்டு அங்க போயிட்டு பார்த்தா அந்த ஒரு ஆடு இருந்துச்சு இல்லையா, அந்த ஆடை தான் வந்து பாத்தீங்கன்னா பயமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நாங்க சீக்கிரமா கிளம்பி வந்துட்டோம்.
எங்க சிச்சா வீட்டுக்கு போயிட்டு பார்த்தோம்னா
அடுத்து வந்து என்னன்னா அங்க போய் ஒரு சம்பவத்தை வேற நான் பண்ணிட்டேன். என்னன்னா இந்த காதுல இருந்த இந்த கம்மல் இருக்கு இல்லையா, இந்த காதுல வந்து இல்லை, ஏன்னா நான் அது எங்கேயோ தொலைச்சிட்டேன்.
வேற நாங்க போட்டோஸ்லாம் எடுத்துட்டு இருந்தோம், வீடியோஸ்லாம். அங்கெல்லாம் இருந்தா இது அதெல்லாம் போய் தேடவும் முடியாது, கிடைக்காது.
எஸ், அது வந்து ஷால் போட்டிருந்தனால அட்லீஸ்ட் எந்த வீடியோ லாஸ்டா இருந்துச்சுன்னு தெரிஞ்சிருந்தா கூட நம்ம அந்த பிளேஸ் செக் பண்ணிருக்கலாம். பட் ஷால் இப்படி போட்டிருந்தனால எப்ப கம்மல் காணாம போச்சுன்னே தெரியல. இல்ல நேத்துல இருந்து என் காதுல இருந்துச்சா இல்லையான்னு தெரியல. அதான் ஒரு சோகமான விஷயம். எங்க மாமியார் வேற ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு கொடுத்த கம்மல்.
பரவாயில்ல, இருந்தாலும் வேற வாங்கிக்கலாம் சொல்லிட்டாங்க. அதெல்லாம் சொல்லிட்டாங்க.
ஆமா, ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்துட்டு இப்ப வந்துட்டு பிரியாணி வந்து செய்ய போறாங்க. ஆஹ் எப்பவுமே பக்ரீத்னாலும் சரி ரம்ஜான்னாலும் சரி ஆஹ் என்ன ஃபங்க்ஷனாலும் நமக்கு வந்து பிரியாணி செய்வாங்க. எப்பவுமே இவங்க பீஃப் தான் செய்வாங்க. பட் நான் வந்து பீஃப் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து சிக்கன் செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க சிக்கன் செஞ்சு முடிச்சதும் ஆஹ் நம்ம நிறைய இன்னும் நான் ஒரு முக்கியமான ஒரு பிளேஸ்க்கு போக போறோம். அங்கேயும் போயிட்டு அது போறோம். அதுக்குள்ள இவங்க எப்படி பிரியாணி செய்யறாங்கிறத நீங்க பார்க்க போறீங்க.
சீலை பார்த்து பொறுக்கு.
ம்.
ஏன்னா சூடு.
ஆஹ் ஸோ இது எல்லாமே போட்டுட்டு நல்லா வந்து கிளறணும், வதக்கணும். இதை புடி புடி இதை புடி இதை புடி,
ஓ
கொடுங்க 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 கொடுங்க.
சீலை பார்த்து தீ.
ஆ ஸோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு ரம்ஜானுக்கு வந்து நம்ம தான் பிரியாணி செய்ய போறோம். ஹைலைட்ல ஆட் பண்ணணும் இது.
கைஸ், இது நம்பர் மாதிரியா இருக்கு.
ஆமா, நான் தான்
காப்பி அடிக்கிறாங்க.
எவ்வளவு கஷ்டப்பட்டு செய்யறேன். என்னது
கடி கடி அப்புறம் இரு. கடியம்மா கறி போடுறதாம்மா.
இந்தாங்க, இந்தாங்க, பிடிச்சுக்கோங்க பிடிச்சுக்கோங்க. ஹைலைட்டுக்கு ஆட் பண்ணிக்கணும்.
ஏன் முடிஞ்சா?
சும்மா ஹைலைட்டுக்கு மட்டும் ஆட் பண்றது.
அதுதான் நினைச்சேன்.
தள்ளு சத்து தீ தீ.
சொத்து
கொஞ்ச நேரம் நம்ம அங்க இருந்திருந்தோம்னா அதை வந்து அது என்ன சொல்லுவாங்க, என்ன அதுக்கு பேர், குர்பான் குடுக்கறத பாத்துருக்கலாம். இருந்து மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா எங்களோட இன்னொரு சிச்சானி வீட்டுக்கு வர போறோம். அன்னைக்கு பாட்டுக்கு நடந்துட்டு இருக்கோம். பிரியாணி செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள நம்ம இங்க வந்துட போறோம். அது வந்து புதினா போடுறாங்க,
புதினா மல்லித்தழை.
புதினா மல்லித்தழை. ஏன்னா அப்பதான் பிரியாணி டேஸ்டா இருக்கும். நானே எங்க மாமியாருக்கு வந்து சொல்லி கொடுத்தேன் இப்படி இப்படி செய்யணும்னு சொல்லிட்டு.
அம்மா பாத்தியா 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 என்ன சொன்ன பாத்தியா? உனக்கு அதான் சொல்லி கொடுத்தாராம். இருந்தாலும் அனுபவம் நல்லாதான் செய்யறா.
ஆஹ் ஆஹ் அதானே.
பிரியாணி அன்னைக்கு நல்லா செஞ்சதுதான். இருந்தாலும் லைட்டா வந்து கொஞ்சம் கொல கொலன்னு ஆயிடுச்சு.
ம்
ஆனா டேஸ்ட் சூப்பரா இருந்துச்சு.
டேஸ்ட் சூப்பரா இருந்துச்சு.
நான் சொல்லிக்கிறேன்மா, அதனால சொல்லிக்கிறேன் சொல்லிட்டேன்.
ஏன்னா அந்த டைம் சாப்பாடு கிடைக்கலன்னா கிடைக்காது, அதனால.
நான் நேரம் ஓடி வந்தேன்.
ம் சரி.
இல்லைங்க, இது உண்மையாவே வந்து அனுமா அன்னைக்கு பிரியாணி சூப்பரா செஞ்சா நல்லா தான் இருந்துச்சு. அந்த சாப்பாடு மட்டும் அது கொஞ்சம் கொல கொலன்னு ஆயிருச்சு.
இந்த இப்- இப்ப இப்ப வந்து ஸ்மெல் வந்து சூப்பரா இருக்கு.
பட் டேஸ்ட் வைஸ் சூப்பரா இதே மாதிரி தான் இருக்கு.
ஏன் சொல்லு?
ஏன்னா நீ பக்கத்துல நிக்கிறதுனால.
ஏன்னா நான் பக்கத்துல நிக்கிறனால.
தலை நான் சீரை மட்டும் பார்த்துக்கோ.
ஆ சரிங்கம்மா. சிக்கன் போட போறாங்க. சிக்கன் போட்டாச்சு. இது என்ன மசாலா?
இது பட்டை கிராம்பு. ஆ இது பட்டை கிராம்பு தூள்
என்ன மசாலா இது? ஆல்ரெடி பட்டை கிராம் போட்டிருப்பீங்கல்ல?
முழுசாவும் போடணும் கொஞ்சம்.
ஓ, அப்பதான் வந்து பிரியாணி டேஸ்ட் வரும்.
ஆமாம், எஸ்
ஆனா பட்டை கிராம்பு தூள், அப்புறம் மிளகா பொடி,
போதும். இதே காரம் ஜாஸ்தியாகும்.
ம் தயிர், அடுத்து உப்பு, கல்லுப்பு.
ஊத்து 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 பேர சொல்லி கொடுக்குறான் பாரு உனக்கு. ஊத்து ஊத்து ஊத்து. பிரியாணி ஆயிட்டே இருக்கட்டும், அதுக்கு நம்ம வந்துடுறோம்.
பிரியாணி ரெடி ஆகுற கேப்ல பிரியாணி ஓபன் பண்ணும்போது நம்ம இங்க இருப்போம்.
நம்ம தண்ணி தாளிச்சு ஊற்றிட்டு
ஆமா,
எனக்கு இந்த வெள்ளை முடி வேற இங்க தூக்கிட்டு நிக்குது திஷ்டி.
அது சரியா இருக்கு. ஏதாவது ஆலப்பூவெல்லாம் இருக்குது. எங்க ஆலப்பூ எங்க சிச்சாவோட அம்மா சிச்சா வீட்டுக்கு வந்தா துபாய் சென்டர் இருக்கு, அதனால எடுத்து அடிச்சுக்க வேண்டியதான்.
அடி அடி அடிமா உனக்கு இல்லாததா? ஏன் உனக்கு இல்லாதது நீ அடி.
உனக்கு இல்ல, தூக்கி பாக்கெட்ல போடுமா.
பேக்கெட்ல வைக்க முடியாது, பெருசா இருக்குது, அதனால பேக்கெட்ல வைக்க வேண்டாம். சிச்சா வருமா மறுபடியும் கொண்டு வர சொல்லலாம்.
ஆமா,
அதனால சூப்பரா இருக்குல்ல?
அப்பா ஸ்மெல் செமையா இருக்குல்ல.
என்ன ஃபிளேவர்,
எங்களுக்கு இன்னும் போன் பண்ணவே இல்லை.
எடு எடு அன்சா.
என்ன ஃபிளேவர் இது தெரியல, பேர் தெரியல, ஆனா அடிச்சுக்கலாம்.
ஆனா இது சாரி தான் நல்லா இருக்கும்.
பேர்ல தெரியல.
ம்
சாரி நல்லா இருக்குல்ல உங்களுக்கு?
சாரி நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்.
வாங்கம்மா மின்னலு.
பால் பாயாசம் எப்படி
பால் பாயாசம்.
என்ன பையனுக்கு மட்டும் பாயாசம், எனக்கு ஒண்ணுமே இல்ல.
ஏ நீ பால் குடிக்க மாட்டேல?
குடிக்க மாட்டேன்
வா.
ஓ
மருமக வந்து பால் குடிக்க மாட்டால, அதனால மருமகளுக்கு பால் இல்லை.
அதுதான் சொல்லுது நானு. இல்ல நான் கேட்டேன், நான் இங்க கேட்டேன் கேட்டேன் கேட்ட கட்டி
அருமை. எங்க சிச்சானியோட ரெசிபி
ஓ Wow super.
எப்படி?
அவங்க தங்கச்சி Dress போட்டு நின்றுருக்கு.
என் தங்கச்சி மேட்சா போட்டிருக்கிறா எனக்கு. ஏன்டி நீயும் மேட்சா தானடி போட்டிருக்க, அப்புறம் என்னடி?
ஆ ஆமா, நானும் வந்து மேட்சா தான் ட்ரெஸ் போட்டிருக்கேன்.
பாத்தீங்களா, எல்லாம் தங்கச்சி பொண்டாட்டி எல்லாம் ஒரே மாதிரி மேட்சா போட்டிருக்கிறாங்க எல்லாம்.
ஆ ஓ
பண்ணாத. என் சிச்சானி வச்ச பாயசம் என்ன டேஸ்ட் பண்ண போறேன். ஆ சூடு சூடு.
ஆஹா.
நான் சிச்சா வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு போனோமா, எங்க வீட்டுக்கு போனோமா, வீட்டுக்கு போய் மைக் எடுத்துட்டு சிச்சா வீடு அப்படியே போயிட்டு கிளம்பி வரலாம் பார்த்தா உட்கார வச்சிட்டாங்க.
இந்த ஜூஸ் பண்ற ஆள் யாரு? அவ்வளவு சூப்பரான செஃப் அம்மா நீ.
எங்கெல்லாம் போயிட்டு வர்றீங்க நீங்க?
நான் எங்க வீட்டுக்கு போனாலும் இப்போ போயிட்டு வீட்டுல இருந்து மைக், இந்த மைக் எடுக்கிறதுக்காக போனோம்.
ஆமா, சோ எனக்காக வந்துட்டு நீ யாரு? எனக்கு கொழுந்தியாவா?
எடுத்துட்டு சரி எங்க வீட்டு பக்கத்துல சீர் என்னமோ, அப்ப பின்னாடி வழியா அப்படியே பூந்து போவோம்.
நாத்தனாரா?
சிச்சா வீட்டுக்கு போயிட்டு சரி சிச்சா வீட்டுல பார்த்துட்டு கிளம்பி வரலாம்னா அங்க போனா உட்கார வச்சிட்டாங்க.
எனக்காக எங்க நாத்தனார் வந்து ஜூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
எங்க
குர்பான் கொடுத்துட்டு போலான்னு, குர்பான் கொடுத்துட்டு போலான்னு
ஆஹ் நாத்தனார் தான். அடுத்து வந்து இங்க பிரியாணி ஆகுது. எங்கப்பா அந்த துணி?
குர்பான் கொடுத்துட்டு போலான்னு சொல்லி உட்கார வச்சிட்டாரு. நான் சரி டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு அப்ப பசங்களா இருந்தாங்க.
இங்க வேற பிரியாணி வந்து ஆயிட்டு இருக்கு.
சரி எல்லாம் போட்டோ எடுத்துட்டு சுல்தானா எல்லாம் வந்ததுக்கப்புறம் சரி போட்டோ வீடியோ எல்லாம் எடுத்து போட்டு சரி கிளம்பி வரலாம் பார்த்தா அல்லக்காது கம்மல் வேற ஒண்ணு காணும்.
ஆ
எங்க கீழே அது ஆல்ரெடி லூசா இருந்துச்சு, கீழே விழுந்துச்சு.
லூசா இருந்துச்சா? பால் பாயசம் கிடைக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் பேசாம ஒரு அஞ்சு நாள் இங்கேயே வந்து தங்கலான்னு இருந்தேன்.
வைக்கிற ஒரு ஜூஸ் கூட வந்துட்டு இவ்ளோ ஒரு இது சொன்னதில்ல.
ஏ சிட்டானியோட பால் பாயசத்தோட டேஸ்ட் உனக்கு தெரியாது.
ஓஹோ,
திருப்பூர் திருப்பூர் ரெசிபி அப்படிதான் இருக்கும். திருப்பூர் மிக்ஸ் துபாய் அப்படிதான் இருக்கும்.
பிரியாணிக்கு ரெடி ஆயிட்டு இருக்க எல்லாம்.
சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணி
இன்னைக்கு ஒரு புடி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு எல்லா பக்கம் பிரியாணி.
எல்லார் வீட்லயும் இன்னைக்கு பிரியாணி தான்.
சிச்சா வீட்டுல போயிட்டு குர்பான் கொடுத்துட்டு போலாம்னு சொல்லி சிச்சா உட்கார சொன்னாரு. ஆடுமா ஒரே ஓட்டம், அஞ்சா போயிடலாம் அஞ்சா, எனக்கெல்லாம் அதை பார்க்க முடியாது, ஐயோ எப்படி வெட்டுவாங்க, கிளம்பலாம் கிளம்பலாம், ஒரே ஓட்டம், கிளம்பு கிளம்புட்டு
அட அந்த ஆடு வேற கத்துது, என்ன காப்பாத்து காப்பாத்துன்னு. அதனால ஓடி வந்துட்டோம்.
கூப்பிட்டு போகும்போ கத்த ஆரம்பிச்சிருச்சு. பாய் வந்துட்டார கட் பண்றதுக்கு.
Two thousand years later.
So guys, இப்போ வந்து நம்ம பிரியாணி ரெடி ஆயிருச்சு. பிரியாணி பார்க்க போறோம்.
ஆமா, நம்ம அங்க இருந்து எப்போ வந்துட்டோம். பாப்பீங்க என்ன கம்
என்ன பாதி பிரியாணி இருக்குன்னு நினைப்பீங்க. அதுக்கான ரீசன் என்னன்னா, நம்ம அங்க போய் ரொம்ப லேட் ஆயிருச்சு. ரொம்ப நேரம் நமக்கு வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப நேரம் இங்க இவங்களை பசியோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சாப்பிடுங்கன்னு பெருந்தன்மையோட நான் சொல்லிட்டேன்.
பாத்தீங்கன்னா பிரியாணி கலர்ஃபுல்லா இருக்கா.
பிரியாணி இருக்கு.
இவ்வளவு நேரம் நம்ம லைட் போடாம பேசிட்டு இருந்தோம்.
ஆமா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து தயிர் சட்னி இருக்கு,
தயிர் சட்னி தால் எல்லாமே இருக்கு. ஐயோ நான் வேற எப்படி இருக்கேன்.
எல்லாமே ரெடியா இருக்கு, பக்காவா இருக்கு. வேர்த்து கொட்டி வந்திருக்கும். சரியான வெயிலு கைஸ், டயர்ட் ஆகி போச்சு.
அதனால இப்ப போயிட்டு நம்ம வந்து சாப்பிட போறோம்.
சாப்பிட போறோம்,
ஏன்னா செம பசி, காலையில இருந்து இப்பதான் நாங்க திருப்தியா சாப்பிட போறோம். சாப்பிட்டுட்டு தான் நான் உங்களை மீட் பண்ண போறேன்.
போய் சாப்பிட போறோம். எல்லாரும் சாப்பிட்றீங்க. இந்த வீடியோ வந்து நீங்க ஆக்சுவலா நாளைக்கு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
எஸ்,
அதாவது இப்போ நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, நேற்று பக்ரீத்தா இருக்கும்
இல்ல நாளைக்கு வேற வீடியோ போடுவேன்.
நாளைக்கு.
நாளா நாளைக்கு பாப்பீங்க.
ஸோ பக்ரீத் முடிஞ்சு டூ டேஸ் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ டூ டேஸ் கழிச்சு தான் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க.
ம்,
ஆனால் அப்போ தான் இந்த வீடியோ வரும்.
டாடா.
நான் போய் டக்குன்னு சாப்பிட்டு. ஸோ காய்ஸ், நல்லா தூங்கிட்டோம்.
ஆமா, சாப்பிட்டதுக்கு
மத்தியானம் போயிட்டு சாப்பிட்டதுக்கு வெயிலில் சுற்றுனதுக்கும் என்ன சொல்ற, ஃபேமிலி வீட்டு எல்லாத்து வீட்டுக்கும் போயிட்டு வந்துட்டு டயர்டில் நல்லா தூங்கிட்டோம்.
இப்ப வந்து நிலா வெளிச்சம் தான் இருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிலா வெளிச்சம் தான் இருக்குது. டைம் செவன் ஓ கிளாக் ஆக போகுது. ஸோ வந்து இப்போ தான் எந்திரிச்சோம், கண்ணெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பக்ரீத் வந்து என்ன சொல்கிறது,
இன்றைய நாள் இனிமையாக முடிந்தது.
ஆமாம், அனுமா தான் வந்துட்டு ஆடு
ஆனா வந்துட்டு அந்த ஆடை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பயம். ஏன்னா அந்த ஆடு வந்து மே மேன் கத்துச்சு என்னைய பார்த்து காப்பாத்து காப்பாத்துன்னு.
என்னை பார்த்து கத்தலை. ஸோ அது என்னன்னா, பக்ரீத் அன்னைக்கு வந்து எப்படின்னா காலையில் எந்திரிச்சிட்டு போய் தொழுதுட்டு நேரமாக, அதுக்கப்புறம் வந்து குர்பான் கொடுப்போம். குர்பான் என்னன்னா, ஸோ வீட்டில் வந்து ஆடு, அப்படி இல்லைன்னா வந்துட்டு நாங்கள் ஆடு மாடு மீன்ஸ் அது போத்து சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நாங்கள் வளர்த்துவோம். வளர்த்தி அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம கட் பண்ணி குர்பான் கொடுப்போம். அது வந்து நாங்கள் சாப்பிட மாட்டோம், எல்லாருக்கும் கொடுப்போம். நாங்களே வளர்த்தி வெட்டி நாங்களே சாப்பிடக்கூடாது.
இது எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைமுங்கிறனால எனக்கு ரொம்ப ஐயோ நம்ம கிளம்பலாம் சீக்கிரமா போல சீக்கிரமா.
அவளுக்கு பார்க்கும்போது ஒரு மாதிரி கஷ்டமாகி போச்சு. வா கிளம்பலாம் கிளம்பலாம் சொல்லிட்டு சீக்கிரமாக ஓடி வந்துட்டான்.
ஆனா மோஸ்ட்லி இப்ப ஹிந்துஸ்லயே இருந்தா கடா வெட்டுவாங்க, அந்த மாதிரி நிறைய இருக்கு. ஆனா எல்லாம் நேர்ல இருந்து நான் பார்த்ததுலயோ இது வந்து வளர்த்தியோ திடீர்னு வெட்டுற, அதுவும் வீட்டு முன்னாடி வச்சுதான் வந்து வெட்டுறாங்க.
சீக்கிரம் அன்சா வண்டி எடு, வண்டி எடு அன்சா வண்டி எடு, சீக்கிரம் போகலாம் சீக்கிரம் போகலாம்.
உம் அன்சா வந்துட்டாங்க அன்சா.
ஒரே ஓட்டமாக ஓடி வந்துட்டோம். ஸோ அதுவும் இல்லாமல் அனுமாவோட அல்லக்காது கம்மல் வேறு தொலைச்சி போட்டான்.
ஆமா, எல்லக்கா அது கம்மல் வேற தொலைஞ்சிருச்சு.
எங்கள் மாமா மம்மி வேற ஃபஸ்ட்டு அவளுக்கு அனுமாக்கு கொடுத்தது போட்டுக்கம்மா என்னோடது அப்படி சொல்லிட்டு, அது வேற அனுமாக்கு ஒரு சங்கடமாகி போச்சு.
எஸ்.
மம்மி பெருசாக எடுத்துக்கல, பரவாயில்ல வேறு வாங்கிக்கலாம் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அனுமாக்கு வந்து மனசு கஷ்டமாகவே இருக்குது. ஸோ அனுமாவோட அல்லக்காது கம்மல் எங்கேயோ பார்த்தீங்கன்னா யாரோ கொண்டு வந்து கொடுங்க.
ம் யாராச்சும் கண்டுபிடிச்சு கொடுங்க. கண்டுபிடிச்சு கொடுக்குறவங்களுக்கு நான் ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசளிக்க போறேன். அதுல நாலாயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா நாலாயிரம்.
அல்லக்காது கம்மல் விலையே நாலாயிரம் ஐயாயிரம் வரும், ஐம்பதாயிரம் பரிசு கொடுக்குறாங்களாம்மா.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் போயிட்டு இதுக்கப்புறம் போயிட்டு நம்ம வந்து மறுபடியும் சாப்பிட போறோம்.
சும்மா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
மறுபடியும் பசி எடுக்குது, தூங்கின தூக்கத்தில் டயர்டாகி போச்சு, மறுபடியும் போய் சாப்பிட போகிறோம்.
மறுபடியும் போய் சாப்பிட போறோம். எங்க மாமியார் கூட நான் ஒரு ரீல் எடுத்திருக்கேன், பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துருங்க.
ஆமாம், இன்ஸ்டாவில் அப்லோட் ஆயிருக்கு. I am Anshas anufa channel இன்ஸ்டாகிராமில்.
S, Anshas anufa upload ஆயிருக்கு.
ஸோ மறக்காம போய் பார்த்துட்டு இருங்க. ஸோ உங்களோட பக்ரீத் எப்படி போச்சுங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்கள். Bye
பாய் டாடா அனுஃபியன்ஸ்.
bye அனுப்பியன்ஸ், பாய் அனுப்பியன்ஸ், பாய் அனுப்பியன்ஸ்.
டயர்ட் ஆயிட்டு. பாய் அனுஃபியன்ஸ்.